Nextgen நேயர்கள் அனைவருக்கும் இனிய நல்வாழ்த்துக்கள், இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இந்தா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முடிஞ்சிருச்சு. வெகு ஆவலோடு எதிர்பார்த்தேன். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பெரும்பாலானோருக்கு அப்படிலாம் ஒன்றும் பெரிய அளவில் நல்லா இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நல்லா இல்லைங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது எனக்கு ஏதாவது கை கொடுக்குமா? இன்றைக்கி இருக்கிற பிரச்சனைகள் பலவிதமான பிரச்சனைகள், ஒருத்தருக்கு ஒரு பிரச்சனை இல்லை, வேலை இல்லை, தொழில் இல்லை, வியாபாரம் இல்லை, பணம் இல்லை, குடும்பத்தில் நிம்மதி இல்லை, குடும்பமே இல்லை, அம்மா சரியில்லை, அப்பா சரியில்லை, ஹெல்த்து சரியில்லை, கடன் இருக்குது, இப்படிப்பட்ட பிரச்சனைகள் மனிதனை சுற்றி பலவிதமான பிரச்சனை. இந்த பிரச்சனையில் ஏதாவது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபது அப்படி இருபத்தாறு அப்படியே கை கொடுத்து தூக்கி விடுமா, பிரச்சனைகளை தீர்க்குமா, கொஞ்சம் நல்ல விதமாக இருப்பேனா என்கின்ற ஆசை எல்லாருக்குமே உண்டுங்க. சரி, இந்த வருட பலன்கள் எப்படிங்க சொல்லப்படுகிறது? வருடாந்திர கிரகங்கள்னு சொல்லப்படக்கூடிய குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, இந்த மூன்று பெயர்ச்சிகளை வச்சு தான் முக்கியமாக வந்து வருட பலன்களை சொல்கிறோம். இவைகள் பொதுவான ஒரு கோச்சார பலன்கள் தான். உங்களுடைய பிறந்த ஜாதக அமைப்பின் அடிப்படையில் தசாபுக்திகள் எப்படி இருக்கோ அதற்கேற்றாற் போல தான் உண்மையிலேயே அதற்கான நல்ல பலன்கள் இருக்கும். அதற்கு துணையாக இருக்கக்கூடியவை இந்த கோச்சார பலன்கள். வண்டி வந்து ரெண்டு சக்கரத்தில் தான் ஓடுது, ஒரு சக்கரத்தில் வண்டி இல்லை. பிறந்த ஜாதக பலன் ஒரு சக்கரம் என்றால் இன்றைய கோச்சார, இப்போது நான் பேசப்போகின்ற புத்தாண்டு கோச்சார பலன் ஒரு சக்கரங்க. இந்த ரெண்டு சக்கரத்தையும் வச்சு தான் அப்படியே ஜாயிண்டாக வச்சு வண்டி ஓடுங்க. அப்போ எப்படிங்க இருக்குது? குரு பெயர்ச்சி ஏதாவது இருக்கா, சனி பெயர்ச்சி எதனா இருக்கா, ராகுகேது பெயர்ச்சி எதனா இருக்கா? எப்படிங்க அந்த பலன்களை வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் ஐந்து மாதங்களுக்கு எந்த விதமான பெயர்ச்சியும் இல்லை. ஜூன் மாதம் இரண்டாம் தேதி குரு பெயர்ச்சி நடக்குது. பனிரெண்டு ராசிகளுக்கும் மிகப்பெரிய நன்மைகளை செய்யக்கூடிய குரு பகவான், உலக மக்கள் அவ்வளவு பேருக்கும் நன்மைகளை செய்யக்கூடிய குரு பகவான் இப்பொழுது மிதுன வீட்டிலிருந்து கடக வீட்டிற்கு உச்சம் என்கின்ற ஒரு நல்ல நிலைமையை அடைகிறார். It's a peculiar. பனிரெண்டு வருஷங்களுக்கு ஒரு முறை மட்டும்தான் அவர் உச்சத்தை அடைவார். அது அமைப்பு இப்போது இருக்கிறதுனால பன்னெண்டு ராசிக்காரர்களுக்குமே ஏதாவது ஒரு விதத்தில் நல்லவைகள், பணப்புழக்கம் அதிகரிக்கக்கூடிய தன்மைகள் கண்டிப்பாக இருக்கும். பெரிய கஷ்டங்கள் வராது. சனி பெயர்ச்சி இந்த வருஷம் முழுக்கவே ரெண்டாயிரத்தி இருபத்தாறு முழுக்க இல்லை. மீன வீட்டிலேயே மீனத்திற்கு ஜென்ம சனியாக அப்படியே சனி பகவான் அங்கேயே இருக்கிறார். ராகு கேது பெயர்ச்சி டிசம்பர் மாதம் அஞ்சாம் தேதி நடக்குது. அது வந்து கடைசியில் நடக்குது. அதனால் இந்த வருஷத்தில் பெரிய தாக்கம் எதுவும் இருக்காது. அடுத்து இந்த வருடம் முடிய போகின்ற இருபது நாட்களுக்கு முன்பு ராகு கேது பெயர்ச்சி இருக்கனால அதுவும் இருக்காது. ஆக குரு பகவான் மட்டும்தான். முதல்ல குரு பகவான் கடகத்துக்கு உச்சமாகிறார். மூணு மாசத்துல போன வருஷம் மாதிரியே அதிசார பெயர்ச்சின்ற முறையில் கடகத்திற்கும் சிம்மத்திற்கும் அப்படியே மாறி மாறி வருவார். ஆக குருவின் பலன்கள் ஓரளவிற்கு நன்றாக இருக்கின்ற காரணத்தினால் பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் பெரிய அளவில் சோதனைகள் இருக்காது. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் கஷ்டப்பட்டவங்க எல்லாருமே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஓரளவுக்கு நல்லா தான் இருப்பீங்க. இருந்தாலும் இப்போது தனித்தனியாக மேஷம் முதல் மீனம் வரையிலான இந்த பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட சாதக பாதக அமைப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத இப்போது பார்த்துடலாங்க. துலாம் துலாம் ராசிக்காரர்களில் பன்னெண்டு ராசிக்காரங்களில் துலா ராசிக்கு தான் பெரிய அளவில் நல்லா இருக்கு. ஐயா இப்படித்தான் போன வருஷமும் சொன்னீங்க, நாங்கள் நல்லா இல்லையே, இப்படித்தான் பேசுவீங்க. இந்த கோச்சார பலன்களில் வந்து நாலு அஞ்சு கிரகம் வெகு அருமையாக இருக்கக்கூடிய அமைப்பு இப்போது துளாராசிக்காரர்களுக்கு உண்டு. வருட ஆரம்பத்திலேயே ராஜயோகாதிபதியான சனி பகவான் ஆறாம் இடத்துல எதிர்ப்புகள், கடன், நோய் தொல்லைகளை அப்படியே அடக்கக்கூடிய விதமாக இருப்பது யோகம். வருஷ ஆரம்பத்திலேயே இந்த வருஷப்பிறப்பு அன்னைக்கு ராசியும் ராசிநாதனும் குருவின் பார்வையில் குரு ஒன்பதாம் இடத்துல இருக்கிறது, அதை விட பெரிய யோகம். லாபஸ்தானம்னு சொல்லப்படக்கூடிய பதினோராம் இடத்துல அந்நிய மத இன மொழி பேசக்கூடியவர்களை குறிக்கக்கூடிய கிரகமான கேது பகவான் வலிமையாக இருப்பது அதை விட பெரிய ஒன்று யோகம். ஆக மூணு ராஜ கிரகங்கள் நல்ல விதமான அமைப்பில் இருக்குது. வருட ஆரம்பத்தில் சுக்கிரனும் ராசியும் அப்படியே குருவின் பார்வையில் இருக்கிறதும் பெரிய ஒன்று. உற்சாகம், புத்துணர்ச்சி போன்றவைகள் கண்டிப்பாக இருக்கும். மறுபடியும் ஒரு பலனை நான் நிச்சயமாக சொல்லுவேன். என்ன சொல்லுவேன் அப்படின்னு சொன்னால், நல்ல நேரம் வந்துருச்சுன்றதுக்காக கால் பெருவிரல் கூட தெரியாத அளவுக்கு போர்வையை அப்படியே இழுத்து பூத்திக்கிட்டு வீட்டுக்குள்ளே படுத்துக்கிட்டு இருந்தால் ஒன்றும் நடக்காது. யாரும் ஐநூறுரூவா நோட்டு கட்டை வச்சு உள்ளே வச்சு சூட்கேஸ் நிறைய அப்படி வச்சுக்கிட்டு வாசலில் வச்சுட்டு போக மாட்டாங்க. யாரும் ஓட்டை பிரிச்சுக்கிட்டு தங்க கட்டியை பொத்து பொத்துன்னு மடியில் போட மாட்டாங்க. நம்ம உழைச்சா நமக்கு காசு, நம்ம முயற்சி பண்ணால் நமக்கு காசு. இத்தனை வருஷத்தில் இல்லாத அளவிற்கு, ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்தில் இல்லாத அளவுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நல்லாயிருக்கும். எப்படி நல்லாயிருக்கும்? உங்கள் அளவுக்கு என்ன முயற்சிகள் நீங்கள் பண்ணுறீங்களோ அதை விட ஒருபடி மேலான, நீங்கள் பண்ணுற முயற்சிகளை விட ஒருபடி மேலான அமைப்புகள் இப்போது கண்டிப்பாக துலா ராசிக்காரர்களுக்கு உண்டு. நூறுரூபா சம்பாதி, அதுக்காக வந்து நூறுரூபா சம்பாதிக்கிறவர் கோடியில் சம்பாதிப்பார்லாம் சொல்ல முடியாது. நூறுரூபா சம்பாதிக்கிறவருக்கு ஆயிரம் ரூபா கிடைக்கும், ஆயிரம் ரூபா சம்பாதிக்கிறவருக்கு பத்தாயிரம் ரூபா கிடைக்கும், பத்தாயிரம் ரூபா சம்பாதிக்கிறவருக்கு லட்சம் கிடைக்கும், லட்சம் சம்பாதிக்கிறவருக்கு பத்து லட்சம், இப்படி பத்து லட்சம் சம்பாதிக்கிறவருக்கு கோடி கிடைக்கும். உங்களுடைய தகுதி இருப்பிடத்திற்கு ஏற்றாற் போல பத்து மடங்கு ப வருமான உயர்வுகள் கிடைக்கக்கூடிய தன்மை, கடன்கள் நோய்கள் அடங்கி இருக்கக்கூடிய அமைப்பு. அறுபது வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு பெரிய அளவில் குடும்பத்தில் பிள்ளைங்க சம்மந்தப்பட்ட விஷயத்தில் இது வரைக்கும் இருந்து வந்த மன அழுத்தம் விலகக்கூடிய அமைப்பு, பிள்ளைகளை பார்த்து சந்தோஷப்படக்கூடிய ஒரு நல்ல சூழல், வியாபார பெருமக்களுக்கு பெரிய அளவில் நன்மைகள் இருக்கக்கூடிய அமைப்பு. இப்போ தான் வியாபாரமே வேறு மாதிரி தினுசாக மாறி போச்சே. கடையில் வந்து ஆளுங்க வாங்கினதெல்லாம் மாறி போய் கடையில் இருக்கிற பொருளை தூக்கிட்டு போய் வீட்டுக்குள்ளே கொண்டு போய் ஆளுங்களை தேடி கொண்டு போய் விற்றுட்டு வர்ற காலகட்டமாக இது இருக்குது. இதுக்கேற்ற போல் ஒரு மாதிரியாக அப்டேட் ஆகக்கூடிய சூழல்லாம் தொழில் முனைவோர், வியாபார பெருமக்கள் எல்லாருக்குமே உண்டு. துலாம் ராசிக்கார சகோதரிகளுக்கு இது வரைக்கும் இருந்து வந்த மன அழுத்தம் தீரும். பெண்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும், பெண்களுக்கு நல்ல படிப்பு இருக்கும். ஆண்களால் இது வரைக்கும் இருந்து வந்த தொல்லைகள், துன்பங்கள், துயரங்கள் அப்படியே விலகும். எல்லாத்துலேயும் நிறைவாக இருக்கக்கூடிய நல்ல வருஷங்க. எல்லாருக்குமே சகல வயதிற்கும் ஏற்றாற் போல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த புத்தாண்டு.